கணவன் மனைவி உறவுங்கிறது எல்லாருமே உண்மையான அன்போடு நேசிக்கணுங்கிறது தான் உலக நீதி. ஆனால் எல்லாரும் அப்படி இருக்கிறாங்களா அப்படிங்கிறது வந்து ஒரு கேள்விக்குறி தான். ஆனால் சில ராசிகள் காலபுருஷ தத்துவப்படி அவங்க மனைவி நினைக்கிறாங்களோ இல்லையோ, அந்த கணவன் வந்து கண்டிப்பாக உண்மையான அன்போட பாசத்தோடு நேசிப்பாங்க. அதனால் அந்த குடும்பம் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஓடிக்கிட்டே இருக்கும். இது மாதிரி உண்மையான அன்பு பாசம் உள்ள ராசிகள் அப்படின்னு சொல்லி காலபுருஷ தத்துவப்படி சில ராசிகள் இருக்குது. அது மாதிரி இருந்துட்டாங்கன்னா அவங்க வந்து ஏன்னா இரண்டு கை தட்டினா தான் சத்தம் வரும். ஒரு கை நல்லா இருந்ததுன்னா ஒரு கை தட்டுறதுனால சத்தம் வராது. ஒருத்தர் நல்லா இருந்துட்டாங்கன்னா அந்த குடும்பத்தில் பிரச்சனை வந்தாலும் சால்வ் ஆகி போயிட்டே இருக்கும். அது சில ராசிகள் உண்மையான அன்போடு இருப்பாங்க. அவங்க எந்தெந்த ராசினா ரிஷபம், மிதுனம், கடகம், கன்னி, துலாம், தனுசு, கும்பராசிகள். இந்த ராசியெல்லாம் கண்டிப்பாக அவங்க எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் சரி, அவங்க எப்படி நடத்தினாலும், மனைவி எப்படி நடத்தினாலும் சரி, உண்மையான அன்போட பாசத்தோட அவங்க இருப்பாங்க. அவங்களுடைய அன்புனால் மனைவி கூட நல்லவங்களாக மாறுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. அவங்க அன்பாலே அவங்கள திருத்துறதுக்கு பார்ப்பாங்க.